சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில், ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் முதற்கட்ட பரப்புரை துவங்கி இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரி எழிலரசி அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகளை கேட்டு உரையாற்றுவார்.
எனதருமை ஆலங்குடி தொகுதியை சேர்ந்த தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சிவகங்கை மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதியின் உங்கள் வேட்பாளர் எழிலரசி அவர்களின் கனிவான வணக்கம். இதுகாரும் நடந்து வந்திருக்கின்ற இந்த திராவிட தேசிய கட்சிகளின் ஆட்சியில் நாட்டையும் வளத்தையும் தொலைத்து மீள முடியாத துயரத்தில் இருக்கும், அடிப்படை மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் எம் மக்களிடத்தில் உங்களின் வீட்டு பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் நாங்கள் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை திராவிட ஆட்சியில் நாம் கண்டது என்ன? இத்தனை முறை தேசிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்த இந்த திராவிட அரசுகள் நமக்கு செய்து கொடுத்தது என்ன என்பதை மக்கள் பெருமக்கள் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் அடிப்படை வசதிகள் கூட நிறைவேறாத இந்த 70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் தான் நாம் இருந்து வருகிறோம். நல்ல காற்று கிடையாது, நஞ்சில்லா உணவு கிடையாது, நல்ல வளமிக்க நிலம் இல்லை, நல்ல பாசன வசதி இல்லை, அடிப்படை தேவைகளான கல்வி இலவசமாக இல்லை, அடிப்படை தேவைகளான மருத்துவம் இல்லை. இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வேலைக்கு போறதுல வந்து முக்காவாசி இது தேவைகள் வந்து நம்ம பிள்ளைகளோட படிப்புக்கும் மருத்துவத்துக்கும் தான் போகுது. இவ்வளவு வரி நம்மள்ட்ட இவ்வளவு GST வரி வாங்குற இந்த அரசாங்கம் ஒரு நல்ல ரோடு நம்மளுக்கு போட்டு கொடுக்கல, நல்ல கல்வியை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கல, நல்ல மருத்துவத்தை, இலவசமான மருத்துவத்தை வந்து தரமான மருத்துவத்தை நம்மளுக்கு செய்து கொடுக்கல. ஆனால் நாம் அனைத்து அரசாங்கத்திற்கும் வரி செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம், இன்னும் கூடுதலாக செலுத்திக் கொண்டிருக்கிறோம். சுங்க வரி கட்டணத்திலிருந்து எல்லாமே வந்து நம்ம கட்டிட்டு தான் இருக்கோம். அடிப்படை அந்த குடிநீர் தேவைகள் கூட நமக்கு நிறைவேற்றி தரல அவங்க.
இந்த ஆலங்குடி தொகுதியில இப்ப ஆட்சியில இருக்கிற ஐயா மெய்யநாதன் அவர்கள் இதே காங்கிரஸோட தான் வந்து கூட்டணி வச்சு ஜெயிச்சிருக்கிறாங்க. அவர்கள் சட்டமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காரு அப்படிங்கறத நீங்களா யோசிக்கணும். நம்மளாம் வாக்கு செலுத்தி தான் அவங்க அங்க சட்டமன்றத்துல உட்கார்ந்துருக்காங்க. அவர்களோட கூட்டணி வைத்திருந்த ப. சிதம்பரம் அவர்கள், கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தான் ஜெயித்து நமக்கான நாடாளுமன்றத்தில் இத்தனை முறை இருந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 6 முறைக்கு மேல மத்திய அமைச்சராக ப. சிதம்பரம் அவர்கள் இருந்திருக்கிறார். புதுக்கோட்டை வந்து ஒரு தனி தொகுதியாக, நாடாளுமன்ற தொகுதியாக மிக வலிமையாக இருந்தது. அதை அவர்கள் சுய லாபத்திற்காக, கார்த்திக் சிதம்பரமும் சிதம்பரமும் அவர்கள் சுய லாபத்திற்காக அதை உடைத்து பிரித்து இப்போ வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதியே இல்லாத அளவுக்கு ஆக்கியிருக்காங்க. அப்படி புதுக்கோட்டை வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதியா இருந்திருந்தா கூட நம்மளுக்கான உரிமையை வந்து நம்ம வலிமையா நாடாளுமன்றத்தை கேட்டு ஒருவேளை பெற்றிருந்திருக்கலாம், இல்ல வலிமையான குரல் கூட எழுப்பி இருந்திருக்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பையே கொடுக்காம அவங்க சுயநலத்துக்காக புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியை உடைத்து வேற வேற நாடாளுமன்றத்தோட இணைத்து இருக்கிறாங்க. இங்கு வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த திமுக அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் மெய்யநாதன் அவர்கள் சுற்றுச்சூழல் அமைச்சரா இருக்காரு. சுற்றுச்சூழல் அமைச்சரா இருக்காரே தவிர இந்த மாவட்டத்துலதான் வந்து இந்த நம்ம சட்டமன்ற தொகுதியில தான் வந்து வளங்கள் அதிகமா பறி போறதே அவங்கனாலதான். மணல் கொள்ளை நடக்க.